யாகசாலை பூஜை நடந்துக்கிட்டு இருக்குங்கய்யா. நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு கார் வந்து இந்த இடத்துல நின்றுச்சு. யாருன்னு சொல்லி பார்க்கும்போது ஒருத்தர் வேகமாக வந்தார். வந்து இந்த மாதிரி ராமநாதபுரம் ராணி, சமஸ்தான ராணி வந்திருக்காங்க, கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம சொல்லவே இல்லை, எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் அப்புறம் அந்த அம்மாவே வந்துட்டாங்க. நேற்று இரவு அம்மா வந்தாங்க. வந்து பச்சை கலரில் எனக்கு பட்டு எடுத்துகிட்டு நீ தான் வந்து எனக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், இந்த தேதியில் நடக்குது நீ வா அப்படின்னு. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு, அது ரெண்டாயிரத்தி ஆறு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ராணி பானுமதி நாச்சியார், தினகர் மகாராஜாவுடைய பேத்தி, வசந்தவேணி நாச்சியாருக்கும் மங்கள்நாத துறைக்கும் மக அவங்க. அவங்க வந்து நேரடியாக வந்து யாகசாலைக்கு வந்ததுக்கு பிறகு மகாராணியே வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கே நாங்கள் பரிவட்டத்தை கட்டி அவங்க கையினாலே கலசத்தை கொண்டு போய் அந்த கும்பாபிஷேகத்தை பண்ணாங்க. அது ஒரு சிறப்பான ஒரு விஷயம், நம்பிக்கத்தக்க ஒரு விஷயங்க ஐயா. ஆமாம்,
இதே மாதிரி வேற என்னென்ன அதிசயங்கள்லாம் வந்து நம்ம கோயிலில் வந்து நடந்திருக்கு?
அதிசயங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போ இந்த அம்மா இங்கே உட்கார்ந்து மக்களுக்கு அருள்பாலிக்கிறது ஒரு வகையான அதிசயங்கள். ரெண்டாவது ஏன்னா இந்த பூமி வந்து பாறை பூமிங்கய்யா. எவ்வளோ மரம் செடி கொடி வச்சாலும் வராது. எவ்வளோ தண்ணி வாங்கியெல்லாம் ஊற்றி எவ்வளோ முறைப்படுத்தினா வரவே இல்லை. அம்பாள் உட்கார்ந்து அம்பாளுடைய அருள் எந்திரிக்க எந்திரிக்க மரம் செடி கொடியெல்லாம் தானாகவே காக்கா விதை போட்டு எல்லா விதையும் வந்துடும். இந்த தென்னை மரங்களை நாங்கள் பூச்செடிகள் நாங்கள் வச்சுருப்போம்.
ம்.
மற்ற மரங்கள் பூராவுமே அதுவாக வந்தது தாங்க. அது ஒரு அதிசயம்.
அப்போ ராமநாதபுரம் மாவட்டம் சுற்றியே வந்து அந்த அளவுக்கு நிறைய மரங்கள் வந்து முளைக்குமா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சந்தேகம்.
ஆமாம் ஆமாம், இது வந்து தண்ணி நீர்ப்பாசனம் இல்லாத பகுதி, கொஞ்சம் வறட்சியான பகுதி தான்.
ம்.
ஆமாம், வைகை நதி பக்கத்தில் இருந்தாலும் வந்து இந்த இடத்துலலாம் மரங்கள் வர்றது ரொம்ப கஷ்டங்கய்யா. அது இவ்வளோ தொலைக்கு உங்களுக்கு ஒரு சோலையை அமைச்சு கொடுத்துருக்கு அம்மா அப்படின்னா.